வெற்றி பெற்றிருக்கிறாள் என்று சொல்வதில் நமக்கு பெருமையாக இருக்கிறது. இவர்கள் அத்தனை பேரும் இந்த பக்கம் பார்த்தா மனபலம்னு பேசுறதுக்கு மூணு பேர், இந்த பக்கம் பணபலம். இன்றைய உலகில் சாதிக்கணும். எங்க போனாலும் இப்போ இங்கே வந்திருக்கிறதே எதுக்காக வந்திருக்கிறோம் நம்ம எல்லாரும்? இங்கே வந்தது துட்டு சேர்க்கத்தான், வேற எதுக்கு? அங்கே சம்பளமாக கொடுக்குறாங்க நம்ம ஊரில். அது மட்டும் இல்லை, இங்கே வந்த பிற்பாடு நமக்கு வாங்குகிற ஜாமான்களை பாருங்க. வீடுகளுக்குள்ளே போனோம்னா ஒவ்வொரு வீட்டு ஜாமானையும் பார்த்தா பயமாக இருக்குது. இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த குடிசைகளை காட்டினோம்னா இன்னும் இப்படி தான் இருக்கீங்களா நீங்கள் அப்படித்தான் நினைப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்களே, என்ன வசதிகள். காரை முன்னாடி நிறுத்திருக்கிற காட்சியை பார்த்தாலே பயமாக இருக்குது. நம்ம ஊர் காரெல்லாம் தட்டுனா டகர டப்பா, இங்கே பார்த்தா அது போல இரும்பு மாதிரி நிற்கிது. என்னையா தட்டுனே உன் கையை படுத்துறேன் பாடுன்னு. அப்படி நிற்கிற வளத்தில் பணத்தை தேடித்தான் இங்கே வந்திருக்கிறாங்க எல்லாம். ஆனால் வந்த பிற்பாடு என்ன முடிவில் இருக்காங்க? ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சாதிக்கணியா, எதையாவது சாதிக்கணும். சாதிக்க பிறந்தவர்கள் நாம. அதை சாதிப்பதென்றால் எப்படி சாதிப்பது? காசை வச்சு சாதிக்கிறதா, இல்லை மனத்தை வைத்து சாதிப்பதா? மனத்தை யார் கண்டா? காண முடியாத ஒரு பொருள் மனம், காணக்கூடிய ஒரு பொருள் பணம். இதுதான் யார் சாதிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மூணு பேர். இதை மனம்தான் யார் சாதிக்கும், அதை வச்சு தான் யார் சாதிக்க முடியும்னு ஒரு மூணு பேர். இவங்க என்ன சொல்ல போறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் பேச வந்திருக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா திருமதி பிரதீபா ராசையா, இவங்க இவங்க மனபலமேன்னு பேசுறதுக்கு இருக்காங்க. அவங்க முனைவர். கல்வி மாவட்டம் அப்படின்னு சொன்னால் நாகர்கோயிலை சொல்லணும். தமிழ்நாட்டில் நாகர்கோவில், கோயம்புத்தூரும் பெரிய இடம்தான். இப்போ ஈரோடு அங்கெல்லாம் கொஞ்சம் கூடியிருக்கு. இருந்தாலும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே படித்தவங்க அப்படின்னா நாகர்கோவில் தான்.
இதில் உண்மைகளை சொல்லணும்ல. ரொம்ப படித்தவங்க அப்படின்னா நாகர்கோவில். அவங்க சொல்கிறாங்க, நாகர்கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா காசு தான் பேசும். ஆமாம், பெண்ணுகளை கட்டி கொடுக்கணும்னு சொன்னால் மாப்பிள்ளை என்ன கேட்பாங்க? எங்க பெண்ணுகளை கட்டி கொடுக்கறதா இருந்தால் எவ்வளவு போடுவீங்கன்னுவாங்க. எங்கள் எங்கள் குழுவில் ஒரு அம்மா இருப்பாங்க, காந்திமதின்னு. அவங்க சொல்லுவாங்க, போடுவோம், கன்னத்தில் ரெண்டு கழுத்தில் ரெண்டு போடுவோம், போயா அப்படின்னு. ஆனால் நாகர்கோயிலில் பூரா பணம் தான். பணம் மட்டும் இல்லை, தங்கத்தில் பேசணும், தோப்பு கொடுக்கணும். தோப்பு கொடுத்தா தான் வெளியே போக முடியும், பொண்ணு பாட்டி கொடுக்க முடியும். அப்படின்னா பணம் எவ்வளவு தூரத்துக்கு அங்கே பேசிடும் பாருங்க. அனைத்து முயற்சிகளையும் எடுத்து பயிரிட்டிருக்கின்ற பெரியவர் தேவா டாக்டர் நடராஜனா ஜெய டாக்டர் ஜெயராமன் அவர்களுடைய திருவடியை நான் வணங்கி, அவர்கள் வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய திருவடியை வணங்கி அவர்களுடைய அழைப்பிலே இந்த அரங்கத்தை நிறைத்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக எது போனாலும் பரவாயில்லை, இந்த மண்ணும் தமிழ் சொந்தங்களும் எனக்கு வேண்டும் என்று தமிழகத்தின் தேவைகள் அத்தனையும் தள்ளி வைத்துவிட்டு இந்த மண்ணிற்கு வந்து ஒரு புதிய வாழ்வை தொடங்கி இருக்கின்ற எங்கள் பெருமைக்குரிய நெப்போலியன் ஐயா அவர்களே, வணங்கியும் பாராட்டியும் வாழ்த்து சொல்லியும் இந்த தமிழ்ச்சங்கத்தை நிறுவியிருக்கின்ற இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வணங்கி, இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, உங்களையெல்லாம் பார்ப்பதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது. ஒரு ஆனந்தம், இன்னும் கொஞ்சம் வயது குறைந்துவிடும், கூடி வாழலாம் என்ற நம்பிக்கை பெருகுகிறது. அந்த நம்பிக்கையை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன்.
நம்ப முடியலை. உள்ளபடியே நம்ம ஊர்ல இருந்து இங்கே வந்து நம்ம தமிழ் மக்கள் ஒரு சங்கத்தை நிறுவி ஊர்ல இல்லாத ஒற்றுமையெல்லாம் இங்கே காட்டி கூடியிருக்கிற மக்கள், அதில் நான் வருகிற பொழுது தென்னீர் வாஷிங்டன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய கலைக்குழுவினர் இருக்காங்க பாருங்க. அவர்கள் அடித்த அந்த மேளம் இருக்கே, அது மேளம் அல்ல, மனத்துள்ளல். எப்படி அவர்கள் ஒவ்வொருவரும் வாசித்தார்கள் என்பதும் அதை தூக்கிக் கொண்டவர்கள் வந்த வரவும், வந்த பிறகு ஒரு குழந்தை பாடிய பாட்டு இருக்க, அது பாட்டா? அது பதினான்கு மணி நேரம் கடந்து இங்கே வந்து இன்று முழுவதும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அது பாடி இருக்கிற தோரணை இருக்கு பாருங்க. என்ன பாட்டு! ஒரு பெரிய அந்த அம்மா பாடிய அம்மா ஒரு பெரிய முனைவர், அவர்களை அப்படியே நினைவுபடுத்தி பாடிய அந்த பாட்டு இருக்க, அந்த குழந்தை ரொம்ப சாதாரணமாக நின்று கொண்டு பாடிய தோரணை, அதில் கலந்து கொண்டிருந்த ஒவ்வொருவரும் பாராட்டுக்குரியவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன். அரங்கத்தை திரும்பி ஒரு பார்வை பார்க்கிறேன். ஆண்கள் அங்கனங்கன அங்கனங்கன அத்தி பூத்த மாதிரி நிற்கிறார்கள். எங்கள் தாய்க்குலம் அரங்கையே நிறைத்திருக்கிறது. அவர்கள் எப்போது இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிறார்களோ அப்போது இந்த சங்கம் வளரப்போகிறது. அவர்கள் கலந்து கொண்டால்தான் எந்த சங்கமும் நிற்கும், நிலைத்து வாழும். அதற்கு அடையாளமாக அவர்கள் இருக்கிற காட்சி, ஆண்கள்லாம் அந்த இடத்துல உட்காரக்கூட பயந்து ஓரஞ்சாரமா நிற்கிற காட்சி, அவர் நிற்கிற காட்சியை பாருங்க, ரொம்ப அருமைங்க. இதை திட்டமிட்டு செய்த, அதை மிக தொண்டுள்ளத்தோடு செய்திருக்கிறார் என்பதை அவர் நண்பர் வந்து இங்கே அறிமுக லட்சுமணனா, பெரியவர் லட்சுமணனா இங்கே வந்து பேசினாரே, யாரு?
இல்லை நாகராஜன் அவரு இல்லைங்க, நாகராஜனா இங்கே நின்று பேசினாரே, ஆ அவர், ஆ சரி, அவர் அந்த அந்த இருக்கார்ல, அந்த அந்த இருக்கார் பாருங்க. அவர் தன்னை முதன்மைப்படுத்தாமல் அவர் பேசிய பேச்சை முழுக்க கவனிச்சேன். இந்த எந்த சூழலில் இதை தொடங்கினோம் என்று சொன்னார். அதற்கு பிறகு எவரவர் இதில் முன்னின்று நடத்தினார்கள், எப்படியெல்லாம் நடத்தினார்கள் என்று தன்னை கழித்து கொண்டு மற்றவர்களை முதன்மைப்படுத்தி பேசினார் பாருங்க. அது இந்த தமிழ்ச்சங்கம் வளர்வதற்கான மிகப்பெரிய அடையாளம், மிகப்பெரிய அடையாளம். அவர்களை எல்லாம் பாராட்ட வேண்டும். இவர்கள் எத்தனை ஏதும் இல்லாத காலகட்டத்தில் வெறுமையில் கோலம் போட்டவர்கள். அவங்க வெறுமையில் கோலம் போட்டு ஒரு பிதாமகனாக நின்று கொண்டு இத்தனை காட்சியை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு எத்தனை பெருமை இருந்திருக்கும். அதை எங்கெங்கோ ஒன்று அரசியலில் நின்று இருக்கலாம், இல்லை திரைத்துறையில் நின்று இருக்கலாம். இதையெல்லாம் வேண்டாம் என்று விட்டுவிட்டு இந்த மண்ணுக்கு வந்து நின்று ஒரு குழந்தை மாதிரி ரொம்ப சாதாரணமாக எல்லாத்துக்கும் கைதட்டி தன்னை யார் என்று அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெப்போலியன் இருக்காரு பாருங்க. நான் நினைத்து நினைத்து மகிழ்கிறேன், நினைத்து நினைத்து மகிழ்கிறேன். ஆக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துணையில் நீங்கள் இருக்கிறீர்கள். பயமில்லாமல் செயல்படுங்கள், தமிழை வளருங்கள், தமிழர்களாக நெல்லுங்கள். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறிக்கொண்டு நேரம் கருதி இந்த பட்டிமன்றத்தை நான் இப்போது தொடங்குகிறேன். பெரியவர்களே, இன்றைய உலகில் சாதிக்க தேவை மனபலமா பணபலமா? இதுதான் தலைப்பு. இந்த ஊரில் வந்து இப்போ நம்ம ஊரில் கூடுவோம், சாதியாக கூடுவோம் இல்லைங்களா? இல்லை ஊர்க்காரர்களாக கூடுவோம், இல்லை சமயத்தை சார்ந்தவர்களாக கூடுவோம். நம்ம எல்லாம் ஒன்றாக இணைத்திருப்பதற்கான ஒரு கருவி இருக்கு. அந்த கருவியை உலகின் எந்த கடையாந்தரங்களுக்கு போனாலும் நம்மை இணைக்கும் என்று காட்டுகிற கருவிதான் தமிழ். அந்த தமிழ்ல பாரதி சொல்லுவான், பிரிவுகள் துடைப்பீர். பிரிவுகள் என்பவையே நமக்கு தேவையற்றவை. நம்மை இணைக்கின்ற மிகப்பெரிய கருவி தமிழ் என்று அந்த அடையாளத்தோடு கூடியிருக்கிற நீங்கள் இன்றைக்கு ஒரு பட்டிமன்றத்தில் இன்றைய உலகில் சாதிக்க தேவை. இதுக்கு பேசுறதுக்கு வந்திருக்கிற ஆட்களை பார்க்குறேன், ரொம்ப பயமாக இருக்கு. அரங்கம் நிறைய அவங்களா இருக்காங்க, மேடையிலும் அவங்க. என்னையா இது அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிறாங்க, இவங்களை இவங்களை தேர்வு செய்தவங்க ஐயா இருபத்தி மூணு பேர் வந்தாங்க, அதில் ஆண்களும் வந்தாங்க. கடைசி தேர்வில் ரெண்டு ஆண்கள் நின்னாங்க, அப்புறம் அவங்க போயிட்டாங்க. நம்ம ஊரில் இந்த தேர்வுகள் முடிஞ்சு இந்த எஸ்எஸ்எல்சி பியூசி தேர்தலாக இருக்குது பாருங்க, அது முடிஞ்சு வரும்போது ரிசல்ட்டில் பெண்களுடைய வெற்றியை தான் போடுவான், எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம்னு. அவன் பையங்களை கேட்டால் சொல்லுவாங்க, போட்டு விட்டாங்க, எங்களை கோச்சிட்டாங்க. அதில் சில பேர் சொல்லுவாங்க, விட்டு கொடுத்துட்டோம்யா போயிட்டு போதியா அப்படின்னு. இப்போ பார்க்குற போது எங்கே போனாலும் இந்த தாய்க்குலம் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்குள்ளதான் சொல்ல போனா இருநூறு ஆண்டுகளுக்குள்ள இந்த பெண்மை வெல்கை என்று கூத்திடுவோமாடா என்று பாரதி பாடுறான் பாருங்க. அதில் எழுந்து நின்று அவர்கள் சாதிக்க துடிக்கிற துடிப்பு இருக்கு பாருங்க. பார்க்கிற பொழுது நம்முடைய தாய் வெற்றி பெற்றிருக்கிறாள் என்று சொல்வதில் நமக்கு பெருமையாக இருக்கிறது. இவர்கள் அத்தனை பேரும் இந்த பக்கம் பார்த்தா மனபலம்னு பேசுறதுக்கு மூணு பேர், இந்த பக்கம் பணபலம். இன்றைய உலகில் சாதிக்கணும். எங்க போனாலும் இப்போ இங்கே வந்திருக்கிறதே எதுக்காக வந்திருக்கிறோம் நம்ம எல்லாரும்? இங்கே வந்தது துட்டு சேர்க்கத்தான், வேற எதுக்கு? அங்கே சம்பளமாக கொடுக்குறாங்க நம்ம ஊரில். அது மட்டும் இல்லை, இங்கே வந்த பிற்பாடு நமக்கு வாங்குகிற ஜாமான்களை பாருங்க. வீடுகளுக்குள்ளே போனோம்னா ஒவ்வொரு வீட்டு ஜாமானையும் பார்த்தா பயமாக இருக்குது. இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த குடிசைகளை காட்டினோம்னா இன்னும் இப்படி தான் இருக்கீங்களா நீங்கள் அப்படித்தான் நினைப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்களே என்ன வசதிகள். காரை முன்னாடி நிறுத்திருக்கிற காட்சியை பார்த்தாலே பயமாக இருக்குது. நம்ம ஊர் காரெல்லாம் தட்டுனா டகர டப்பா, இங்கே பார்த்தா அது போல இரும்பு மாதிரி நிற்கிது. என்னையா தட்டினேன் உன் கையை படுத்துறேன் பாடுன்னு. அப்படி நிற்கிற வளத்தில் பணத்தை தேடித்தான் இங்கே வந்திருக்கிறாங்க எல்லாம். ஆனால் வந்த பிற்பாடு என்ன முடிவில் இருக்காங்க? ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சாதிக்கணியா, எதையாவது சாதிக்கணும். சாதிக்க பிறந்தவர்கள் நாம. அதை சாதிப்பதென்றால் எப்படி சாதிப்பது? காசை வச்சு சாதிக்கிறதா, இல்லை மனத்தை வைத்து சாதிப்பதா? மனத்தை யார் கண்டா? காண முடியாத ஒரு பொருள் மனம், காணக்கூடிய ஒரு பொருள் பணம். இதுதான் யார் சாதிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மூணு பேர். இதை மனம்தான் யார் சாதிக்கும், அதை வச்சு தான் யார் சாதிக்க முடியும்னு ஒரு மூணு பேர். இவங்க என்ன சொல்ல போறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் பேச வந்திருக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா, திருமதி பிரதீபா ராசையா, இவங்க இவங்க மனபலமேன்னு பேசுறதுக்கு இருக்காங்க. அவங்க முனைவர். கல்வி மாவட்டம் அப்படின்னு சொன்னால் நாகர்கோயிலை சொல்லணும். தமிழ்நாட்டில் நாகர்கோவில், கோயம்புத்தூரும் பெரிய இடம்தான். இப்போ ஈரோடு அங்கெல்லாம் கொஞ்சம் கூடியிருக்கு. இருந்தாலும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே படித்தவங்க அப்படின்னா நாகர்கோயில் தான். இதில் உண்மைகளை சொல்லணும்ல. ரொம்ப படித்தவங்க அப்படின்னா நாகர்கோயில். அவங்க சொல்கிறாங்க, நாகர்கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா காசு தான் பேசும். ஆமாம், பெண்ணுகளை கட்டி கொடுக்கணும்னு சொன்னால் மாப்பிள்ளை என்ன கேட்பாங்க? எங்க பெண்ணுகளை கட்டி கொடுக்கறதா இருந்தால் எவ்வளவு போடுவீங்கன்னுவாங்க. எங்கள் எங்கள் குழுவில் ஒரு அம்மா இருப்பாங்க, காந்திமதின்னு. அவங்க சொல்லுவாங்க, போடுவோம், கன்னத்தில் ரெண்டு கழுத்தில் ரெண்டு போடுவோம், போயா அப்படின்னு. ஆனால் நாகர்கோயிலில் பூரா பணம் தான். பணம் மட்டும் இல்லை, தங்கத்தில் பேசணும், தோப்பு கொடுக்கணும். தோப்பு கொடுத்தா தான் வெளியே போக முடியும், பொண்ணு போயிட்டு கொடுக்க முடியும். அப்படின்னா பணம் எவ்வளவு தூரத்துக்கு அங்கே பேசணும் பாருங்க. அவங்க அதை விட்டுட்டு எங்கே வந்திருக்கிறாங்க? மனபலத்துக்கு வந்திருக்காங்க. கல்லூரி பேராசிரியை பத்து வருஷமாக அமெரிக்காவில் இருக்காங்க. எதுக்கு? துட்டு சேர்க்கத்தான்.
அவங்களோட சேர்ந்து பேசுறதுக்கு ஸ்ரீதேவி பொன்னழகன். அவங்க இவங்க மதுரையை சேர்ந்தவங்க. ஹாய், எப்படி பார்த்தீங்களா? அமெரிக்கன் கான்சர் சொசைட்டி இயக்குனர். இங்கே பதினேழு வருஷமா அமெரிக்காவில் இருக்காங்க. லேசான ஆள் இல்லை, பதினேழு வருஷமா குத்தகை போட்டிருக்காங்க இங்கே. அவங்களோட சேர்ந்து பேசுறதுக்கு பிரியதர்சினி பாலசுப்ரமணியன். அவங்க திருச்சி மாவட்டம் மணப்பாறை. இப்போ தான் வந்து சேர்ந்துருக்காங்க. எட்டு மாசமாக தான் இருக்காங்க. எட்டு மாசத்துக்குள்ளேயே இந்த அமைப்பில் இணைஞ்சிருக்கிறாங்க. தமிழை வளர்க்க வேண்டும், ஒரு சங்கம் வேண்டும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அவங்க பொறியாளர். இவங்க மூணு பேரையும் எதிர்த்து பேசுறதுக்கு இந்த பக்கம் லட்சுமி சித்ரா தேவி. இவங்க கோயம்புத்தூர். ஏனுங்க அவங்க ஏனுங்க, அங்கேயும் காசு வேணுங்க. அவங்க தமிழாசிரியை, எம்ஏ பிஎட்டு, பொள்ளாச்சிக்காரங்க. இங்கே வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அவங்கள தொடர்ந்து பேசுறதுக்கு தங்க சும தங்க சுமதி தங்கசாமி நான் இருக்காருங்க. சுமதி சாமி முன்னாடி தங்கம் தங்கம்னு போட்டுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தங்கம் தான். ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. அதனால அதை வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, பேர்லையாவது வச்சுக்கிடுவோம் தங்கன்னு. அதில் சேர்ந்தாப்புல வச்சிருக்காங்க பாருங்க. இவங்களுக்கும் தங்கம், வீட்டுக்காரருக்கும் தங்கம். அப்பா பேரா? இல்லைங்க, தங்க சுமதி. அப்பா பேரா? சரி சரி, தங்கசாமி. அவருக்கும் அப்பா பேர் தானா? சரி. அவங்களும் கன்னியாகுமரி. அவங்க இந்த யூஎஸ்ல வந்து அஞ்சு வருஷமா இருக்கிறாங்க. கடைசியா பேசுறவங்க சௌமியா சாமிநாதன், பிசியோதெரபிஸ்ட். இவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஆ பாருங்களே, ஏ அப்பா அப்பா இவங்க ஆட்களையே கூட்டிட்டு வந்திருக்காங்க இங்க.
இதெல்லாம் வேணுங்க, தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பதினாறு வருஷமாக இங்கே இருக்காங்க, அதனால தான் இவ்வளோ கையெழுதி. ரெண்டாவது அவங்க பிசியோதெரபிஸ்டில் அப்போ ஆட்கள் நிறையா பேர் தெரியுமில்ல, எப்படியும் அவங்களுடைய அவங்களுடைய சேவை நமக்கு தேவை. அதுக்காக தான் இவ்வளோ உற்சாகமான வரவேற்பு. ஆக இந்த ரெண்டு அணியும் இப்போது பேசப்போகிறது. எப்போதுமே பட்டிமன்றமுங்க, இவர்கள் பேசுறதை விட நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அந்த பட்டிமன்றம் வெற்றி பெறும்.
எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரண்முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரண்முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரண்முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரண்முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண்.
கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரன் முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரன் முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரன் முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரன் முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரன் முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண்.
கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா. எல்லா பொருளும் உடைத்தா இடத்துதவும் நல்லாருடைய தரண்முழுவ விளக்க உரை. தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான விடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளிருப்போர்க்கு தேவையான பொருள் எல்லாம் இருப்பதாய் வெளியே இருந்து அழிக்க முயலும் பகைவரை வெல்ல உதவும் வீரரைப் பெற்றதாய் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகுமா.